அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம நண்பர் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காப்புல, ஒரு புது கெஸ்ட் தான் இவர். ஆக்சுவலாக இவரை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். புதுச்சேரி சரவணன் அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு தெரியும். இவர் வந்து ஆக்சுவலாக ஆர்ட் ஒர்க் வந்து நிறைய பண்ணுறாப்புல. நிறைய நாடகங்கள், குறு நாடகங்கள், அதாவது விழிப்புணர்வு, அது அவேர்னஸ் சார்ந்த நாடகங்கள் வந்து கொடுத்துட்டு வராப்புல. ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இவர் வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட சொல்லியிருந்தேன், இவர் நம்ம எப்போ ஒரு நாள் பார்க்கணும் அப்படின்ட்டு. சொன்ன அடுத்த நிமிஷமே, அதாவது சோல் கனெக்ட்னு சொல்லுவாங்க, ஆன்மா வந்து நல்ல தூய மனிதர்களை வந்து தொடர்புபடுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில நிறைய டைம் அது நடக்கும். அதே போல சொல்லி கொஞ்ச நேரம் கூட, ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, ஐயா நம்ம வீட்டுக்கே வந்துட்டாப்ல. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா வந்து நம்மளுடைய ஆர்ட் ஒர்க்லாம் பார்த்தாப்புல. இவரும் நிறைய வுட் ஒர்க்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க் பண்ணி வருங்கால மாணவர்களுக்கு ஒரு நல்ல நல்ல உதாரணங்களை கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு தீய பழக்கத்தில் இல்லாமல் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்தாப்புல. ஸோ நம்மளும் வீச்சு வேலை பண்ணுறோம் இல்லையா, இப்போ ஐயாவுக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை சொல்லலாம், இதை இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ற இருக்கும். ஐயா பேசிங்க, ஐயா பற்றி கேட்டுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் சரவணன் பாண்டிச்சேரி. இப்போ எனக்கு வந்து ஒரு புதிய நண்பர் கிடச்சிருக்காரு. ஆக்சுவலாக என்னென்னா, என்னோட ஃபாலோவர் பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் பாண்டிச்சேரியில் பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் எல்லாருக்குமே நான் சொல்றது என்னென்னா, உங்களோட ஆசீர்வாதத்தால் உங்கள் எல்லோருக்குமே சரி, நான் நல்லா இருக்கேன். உங்களை இருகரம் கூப்பி நான் வணங்குகிறேன். ஏன்னா உங்களோட தயவு இல்லாமல் நான் இல்லை. அதில் ஒரு நல்ல ஒரு நண்பர் எனக்கு. அதில் விட என்ன, நண்பர்ன்ற ஒரு பக்கம் போக சிறந்த ஒரு கலைஞன். அதில் எனக்கு அந்த கலைஞன் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்படி ஒரு கலைஞர். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியே இந்த வுட்டில் ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறது நிறைய டிசைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் செவுத்துல டிசைன் பண்ணுறாரு. ஆக்சுவலாக என்னன்னா, என்னோட ஜெராக்ஸ்ன்னு தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மீன் வலை வந்து நான் வந்து இந்த தொத்து வலைன்னு சொல்லுவாங்க, அதை விடுவேன். ஆனால் அது நான் இப்போ ரெடி பண்ணுவேன். ஆனால் இவர் என்னன்னா, இதை என்ன இது என்ன சொல்றது, பயங்கரமான டிஃப்ரெண்ட் இந்த வலை பண்ணுறது. இது வந்து விசிறு வலைன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். இது விசிறு வலைன்னு சொல்லுவாங்க. இந்த எப்படிப்பட்ட கண்டையாக இருந்தாலும் ஆட்டுக்கும். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல போனால், இந்த விசிறு வலையை வந்து இவர் அழகான முறையில் நேர்த்தியாக, அழகாக பாருங்க, நேர்த்தியாக பின்னி கொடுக்குறாரு. அவ்வளோ அழகாக பின்னி கொடுக்குறாரு. நான் வந்து பார்த்த உடனே அசந்துட்டேன். என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இருக்கிறது கொஞ்சம் காலம், அந்த காலத்தில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோன்றது நான் என்ன, அதனால தான் என்னென்னா எந்த ஒர்க்காக இருந்தாலும் கூச்சப்படாமல் செய்வேன். அதே போல் என்னுடைய மறு உருவமாக அவரை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் செய்கிறார். வலை பண்ணுறது முத கொண்டு உட்டில் பண்ணுறது செவுத்துல பண்ணுறது தான் பார்க்குறாரு. என்ன ஒரு மறு உருவமாக பார்க்குற மாதிரி இருக்கு. உண்மையில சொல்ல போனால் டேலண்ட் பர்சன், டேலண்ட் பர்சன்.
நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுக்கு நன்றி. ஆக்சுவலாக ஒரு இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் ஒன்று சேரும்பொழுது சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கலாம். வரும் தலைமுறைகளுக்கு இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருந்து அவங்க மேன்மை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் நீங்களும் ஐயாவுடைய பதிவுலாம் பாருங்கள், இவர்கிட்ட இருந்து நிறைய லேர்ன் பண்ணுங்கள். ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இவர்கிட்ட என்னென்னலாம் திறமை இருக்குது, எப்படிலாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புரியும் நினைக்கிறேன். ஐயாவுக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நான் ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா இட்டு வந்த நண்பருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னொரு விஷயம் சொல்ல போனால் என்னோட ஐடி சொன்னால் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி சரவணன் பாண்டிச்சேரி சரவணன் இங்கிலீஷில் அடிச்சிங்கன்னா அதில் வருவேன்.
நீங்க பா பாருங்க.
சமூகம் சார்ந்த எல்லா விழிப்புணர்வு இருக்கும். யாரும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. நல்ல ஒரு திறமையான விஷயம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வுட்டில் வந்து நிறைய டிசைன், மீன், கொக்கு, வாத்து இது மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கும் ஒரு சின்ன அனுபவமாக இருக்கும். யாருக்கா தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு சிறந்த கலைஞனை நம்ம வாழ்த்தணும் பாராட்டணும்னா முதல்ல அவர்கிட்ட இருந்த ப்ராடக்டை வந்து நம்ம வாங்கணுன்றது என்னோட அபிப்பிராயம். பார்த்துக்கலாம். இதை நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறேன், கற்றுக்கணும் வாங்க.
கண்டிப்பாக நம்மளோட டீச்சிங் எல்லாருக்குமே உண்டு. ஏன்னா நான் ஆரம்பிக்கும் போது வருமானத்தை நோக்கி நான் என்னோட பயணம் இல்லை, முதல் மற்றவங்க சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். பகவான் நமக்கு அந்த கர்மா நமக்கு இது பிஸ்னஸாக கொடுத்துருக்காப்புல, அதை மேன்மைப்படுத்துகிறோம், இன்னும் அழகுபடுத்துகிறோம். உங்களுக்கு தேவையானமே நம்ம வேலையுமே நம்ம கொடுப்போம், எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பகவானுடைய ஆசீர்வாதம் தான், அதிபத்த நாயனாருடைய அருள் தான். வாழ்க யோகம், யோகம் வளரும். அடுத்த பதில் உங்களுக்கு கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
வாழ்.